Rachitha மேல க்ரஷ்லாம் கிடையாது. ஆனா ரச்சிதாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ராபர்ட் மாஸ்டர் வந்து இப்போ சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட சக போட்டியாளர்கள் ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ராபர்ட் மாஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராபர்ட் மாஸ்டர் இந்த பிக் பாஸ் வீட்டில் எல்லாத்தையுமே வெளிப்படையாகவே பேசிகிட்டு இருக்காரு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த உடனே ரச்சிதாவை பார்த்து, எனக்கு சீரியல் பார்க்குறதே பிடிக்காது, ஆனால் முதலாக உங்கள் சீரியலை பார்க்கும்போது அப்போவே விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. உங்களுடைய இந்த நட்பு வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலவும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே சொன்னார். அதுக்கும் Rachitha வந்து ஓகே சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த பிக் பாஸில் முதல் வாரத்தில் வீக்லி டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. எல்லாருமே கிளப் ட்ரெஸ்ஸில் தான் இருந்தாங்க. கடைசியாக பிக் பாஸ் வந்து எல்லாரும் நீங்கள் நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. உடனே உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்து மாறிடுறாங்க. Rachitha வந்து சாரி கட்டி வர்றதை பார்த்து ராபர்ட் மாஸ்டர் வந்து கண் சிமிட்டாமல் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்தா ஆயிஷா வந்து, மாஸ்டர் உங்களுக்கு Rachitha மேலே Crush தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராபர்ட் மாஸ்டர் வந்து க்ரஷ்லாம் இல்லை, அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவங்களை வந்து சீரியலை பார்த்த உடனே ஏன் இவங்க சினிமாவில் வந்து வரல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாரு. இதை கேட்ட உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 போட்டியாளர்கள் வந்து, சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, பிடிக்கும்னு சொல்கிறீங்க, இதுக்கு பேர் தான் க்ரஷ்ன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, இதுக்கு பேர் தான் க்ரஷ்ஷா அப்படின்னு சொல்லி ராபர்ட் மாஸ்டர் வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் ராபர்ட் மாஸ்டர் Rachitha மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. என்ன நடக்க போகுது பொறுத்து இருந்து பார்ப்போம்.